திருவண்ணாமலையை புறப்படும் இடமாக வைத்து ஒரு சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக தென் மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தின் நரசாப்பூரிலிருந்து திருப்பதி வழியாக திருவண்ணாமலைக்கு புதிய சிறப்பு ரயில் ஒன்று இயக்கப்பட உள்ளது. மற்றும் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் மின்மயமாக்கல் பணிகள் காரணமாக ராமேஸ்வரம் மதுரை பாசஞ்சர் ரயில் சேவையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே சார்பாக ஆந்திர மாநிலத்தின் நரசாபூரிலிருந்து தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை வரை சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எட்டு வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயில்கள் விஜயவாடா திருப்பதி வழியாக இயக்கப்பட உள்ளது. பொதுவாகவே தெலங்கானா மாநிலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு தற்போது நான்கு வாராந்திர சிறப்பு ரயில்கள் நான்கு வெவ்வேறு நாட்கள் இயக்கப்படுகின்றது. ஆனால் விஜயவாடாவை பொறுத்தவரை இரண்டே இரண்டு ரயில்கள் மட்டுமே உள்ளது. ஒன்று வாரத்தில் இரண்டு நாட்கள் செல்லக்கூடிய புருலியா மற்றும் கரக்பூர் எக்ஸ்பிரஸ். இருப்பினும் ஆந்திரா மற்றும் தெலங்கானா இந்த இரண்டு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான ரயில் வசதி என்பதே கிடையாது, மிகவும் குறைவான அளவிலே இருக்கின்றது. அதே போலதான் கர்நாடகாவும். இதனை கருத்தில் கொண்டுதான் பல்வேறு வழித்தடங்களிலிருந்து திருவண்ணாமலை மையமாக வைத்து சிறப்பு ரயில்களை அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் இயக்குது. அதன் வரிசையில தற்போது நரசாப்பூரிலிருந்து விஜயவாடா வழியாக இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. Train number zero seven two one nine zero seven two zero Narasapur Tiruvannamalai Narasapur weekly special. பொதுவாகவே நேரடி ரயில்கள் இல்லாத நாட்களில் இந்த பயணிகள் எல்லாமே காட்பாடிக்கு செல்லக்கூடிய ரயில்களில் சென்று காட்பாடியிலிருந்து தான் ஆந்திரா, தெலங்கானா போன்ற பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். இனிமேல் இந்த பகுதிகளுக்கு செல்வதற்கு ஒரு நேரடி ரயில் வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சிறப்பு ரயில் நரசாப்பூரிலிருந்து ஜூலை ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, ஆகஸ்ட் ஆறு, பதிமூன்று, இருபது, செப்டம்பர் மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய எட்டு புதன்கிழமைகளிலும் மதியம் ஒரு மணிக்கு நரசாப்பூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விஜயவாடாவிலிருந்து மாலை நான்கு முப்பதிற்கும் காட்பாடிக்கு வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து இரண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக திருவண்ணாமலைக்கு வியாழக்கிழமை அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து ஜூலை பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, செப்டம்பர் நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய எட்டு வியாழக்கிழமைகளிலும் காலை பதினொன்று மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் காட்பாடியிலிருந்து மதியம் ஒரு மணிக்கும் திருப்பதியிலிருந்து மதியம் இரண்டு முப்பதிற்கும் விஜயவாடாவிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கும் என புறப்பட்டு நரசாப்பூருக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் நரசாப்பூரிலிருந்து Palakolu, Bhimavaram junction, Bhimavaram town, Akividu, Kaikaluru, Gudivada, Vijayawada, Tenali, Bapatla, Chirala, Ongole, Nellore, Gudur, Renigunta, Tirupati, Pakala, Chittoor, Katpadi, Vellore cantonment ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், பதினான்கு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகள் இருக்கின்றது. தென் மத்திய ரயில்வேயின் கீழ் நரசாப்பூரில் பராமரித்து இயக்கப்படும் ஒரு ரயிலாகும். முதற்கட்டமாக இந்த சிறப்பு ரயில் எட்டு வாரங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி இந்த சிறப்பு ரயிலுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். தொடர்ந்து இந்த சிறப்பு ரயில் நீட்டிப்பது பற்றி பிறகு முடிவு செய்வாங்க.
குறிப்பாக நமது தமிழ்நாடு மற்றும் இதர பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நரசாப்பூருக்கு செல்ல வேண்டும் என்றால் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. இது ஒரு கடலோர பகுதி ஆந்திர மாநிலத்தில். அந்த பீமாவரத்திலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த நரசாப்பூர் வழித்தடம். அங்கிருந்து தற்போது ஒரு சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் ஐஎன்எஸ் பருந்து என்று அழைக்கப்படக்கூடிய பகுதியில், அதாவது நியூட்ரல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு வரப்போது இந்த ஐஎன்எஸ் பருந்து இருக்கிற பகுதியில் மட்டும் அதற்கான பணிகளுமே தற்போது துவங்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த குறிப்பிட்ட இருநூறு மீட்டர் நீளத்துக்கு மட்டும் மின்மயமாக்கல் கம்பிகள் இருக்காது. அந்த இடத்துல பேண்டோகிராஃபை டவுன் பண்ணிட்டு ட்ரெயின்ஸ் மூவ் பண்ணி அகைன் பேண்டோகிராஃப் ரைஸ் பண்ணி தான் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போக போறாங்க. டெம்பரரியா இந்த டைவர்ஷன் லைன் பார்த்தீங்கன்னா உச்சிப்புளி டு வாலந்தரவை போடுற வரைக்கும் அது வந்து இப்போதைக்கு போடுற பிளான் கிடையாது. மேபி ஐஎன்எஸ் பருந்தோட ஏர்போர்ட் எக்ஸ்டென்ஷன் நடக்கும்போது அந்த ஒரு டைவர்ஷன் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் இப்போ பண்ண போறாங்க. ஸோ இந்த ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிட்டதுனால பகல் நேரத்தில் ராமேஸ்வரத்துக்கு செல்லக்கூடிய ரயில் சேவைகளில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே பரமக்குடி சத்திரக்குடி பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால ஏற்கனவே ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க, பார்ஷியலாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதில் தொடர்ச்சியாக இப்போ மேலும் சில இரண்டு ரயில்களும் அதில் இடம்பெற்றுள்ளது. Train number five six seven one one Madurai Rameswaram passenger. மதுரையிலிருந்து தினமும் காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில் வருகின்ற ஜூலை ஏழு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் ராமநாதபுரம் வரை மட்டுமே செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை மட்டும் ராமேஸ்வரம் வரை நேரடியாக செல்லும். அதே போல மறுமார்க்கத்தில் வரக்கூடிய பேசஞ்சர் ரயில பார்த்தீங்கன்னா ரத்து செஞ்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக zero six seven one four அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பேசஞ்சர் மூணு மணி நேரம் கழிச்சு ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பேசஞ்சரையும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்ஷியலாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த மதுரை ராமேஸ்வரம் போனாதான் ரிட்டர்ன் அந்த பேசஞ்சரை வர முடியும். Train number zero six seven one four Rameswaram Madurai passenger special. இந்த சிறப்பு ரயில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து இயக்கப்படுகின்றது. அந்த சிறப்பு ரயில் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ராமநாதபுரத்திலிருந்து ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மாலை மூன்று ஐம்பது மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மதுரைக்கு மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். மற்றபடி சனி ஞாயிற்றுக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா five six seven one four Rameswaram Madurai passenger ரயில் வழக்கம் போல காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு சென்றுவிடும். இவ்வாறு தான் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே மின்மயமாக்கல் பணிகள் நடைபெறுகின்றதால் பல்வேறு ரயில் சேவைகளில் ஜூலை இறுதி வரை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.